பண்ருட்டி ஸ்டேட் பேங்க் எதிரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் ஆர்ப்பாட்டங்களை நடைபெற்று வரும் நிலைகள் அதன் ஒரு பகுதியாகும். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி கும்பகோணம் சாலையில் இயங்கி வரும் பாரத ஸ்டேட் பேங்க் எதிரில் நகர செயலாளர் உத்திரபாதி உத்திராபதி தலைமையில் மாவட்ட செயற்குழு உறுப்பினர் உதயகுமார் முன்னிலையில் கண்டன ஆர்ப்பாட்டம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை அமல்படுத்தாத பாரத ஸ்டேட் வங்கியை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தேர்தல் பத்திரம் மூலம் அரசியல் கட்சிகள் வாங்கிய நிதி விவரங்களை வழங்க வேண்டும் என பாரத ஸ்டேட் வங்கிக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டது. ஆனால் அதனை வழங்காமல் கால தாமதப்படுத்துவதோடு பாஜக அரசிற்கு ஆதரவாக செயல்பட்டு வரும் ஸ்டேட் வங்கி நிர்வாகத்தை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர்.